அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன topic பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, Unit six வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை நம்ம கவர் பண்ண போகிறோம். சுயமரியாதை இயக்கம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டிஎன்பிஎஸ்சியில் ஓல்டு சிலபஸ்லேயே பார்த்தோம்னா யூனிட் எயிட்னு சொல்லியிருப்பாங்க. அதில் சுயமரியாதை இயக்கத்துலேருந்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, இரண்டுலேருந்து மூணு கேள்விகள் வந்து டைரெக்டாகவே கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து Unit six வந்து சுயமரியாதை இயக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். அதனால தான் உங்களுக்கு நான் இதை வெரி இம்பார்ட்டன்ட் topic எது இல்லாமல் இருக்கும், சிம்பிளாக கொஸ்டின்ஸ் வரக்கூடிய ஏரியாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே வீடியோஸாக வரும். ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ளே போயிடலாம் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ போகும்போது நடுவில் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு ஹிண்ட் மாதிரி தரேன், அதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, கிளாஸ்க்குள்ளே போகலாமாங்க. சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டாம் தேதி துவங்கப்படுகிறது. துவங்கியவர் பார்த்தோம்னா தந்தை பெரியார். சரி, எவ்வாறு இவர் துவங்குறாரு, எதுக்காக துவங்கினாரு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. தந்தை பெரியார் பார்த்தோம்னாக்கா சோவியத் யூனியன் நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அங்கே உள்ள அமைப்புகளை பற்றி எல்லாமே அவர் என்ன பண்றாரு, தெரிந்து கொண்டு ஆய்வு மேற்கொள்றாரு. இந்த அமைப்புலாம் அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்றா போல இவர் ஆய்வு மேற்கொண்டு சீனா மற்றும் யுஎஸ்ஏ இந்த போல நாடுகளுக்கெல்லாம் அவர் பயணம் மேற்கொள்ளும் போது என்ன பண்றாரு, அங்குள்ள அமைப்புகளும் அவர் மாடலாக எடுத்துக்கின்னு நம்ம தமிழ்நாட்டில் வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்குறாரு. இந்த சுயமரியாதை இயக்கம் பார்த்தோம்னாக்கா ஒரு அரசியல் கட்சி அல்ல, சரிங்களா? தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இல்லை. ஆனால் மக்களின் பங்கேற்பை அதிகரிக்க செய்து என்ன பண்ணுறாங்க, சமூக சமூக நடவடிக்கைகளில் மக்களோட பங்களிப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இயக்கமாகவும் இதை தந்தை பெரியாரால் துவங்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ரெண்டு. சரி, தந்தை பெரியாரால இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிப்பதற்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பிரச்சனைங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பார்த்தோம்னாக்கா இந்த சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்க காரணங்களாக அமைகிறது. முதல் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா சேரன்மாதேவி குருகுல பிரச்சனை. இந்த சேரன்மாதேவி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸோட நிதி உதவியால் நடத்தக்கூடிய ஒரு பள்ளி இது. சரிங்களா? இங்கே வந்து இதோட செயலாளராக வந்து வாவேசு ஐயர், வாவேசுன்னு தான் இப்போ கொடுப்பாங்க. வாவேசு என்பது தான் பார்த்தோம்னாக்கா இந்த திருநெல்வேலியில் உள்ள சேரன்மாதேவி குருகுலத்தோட செயலாளராக வாவேசு ஐயர் இருக்காரு. இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருக்கிற அப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாடு சார்பா இப்போது தந்தை பெரியார் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்லேயே தன்னை இணைத்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னாக்கா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக வந்து தந்தை பெரியார் தேர்வு செய்யப்படுறாரு. அந்த மாதிரி சமயத்தில் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தந்தை பெரியார் இருந்தபோது இந்திய தேசிய காங்கிரஸ் நிதி உதவி அளிக்கிறாங்க பார்த்தீங்களாக்கா, அவங்களோட ஃபண்டை பெற்று நடத்த நடத்தக்கூடிய அந்த குருகுலத்தில் ஒரு ஆய்வுக்காக அவர் செல்றாரு. அப்போ பார்த்தோம்னாக்கா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கும் பிராமண மாணவர்களுக்கும் தனித்தனியாக தண்ணி குடிக்க அந்த பாத்திரங்கள், தட்டு, இது எல்லாமே உணவு அருந்தக்கூடிய தட்டுகள், இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கிறது. அதாவது வர்ணாசிரம முறை வந்து அந்த சேரன்மாதேவி குருகுலத்துல பின்பற்றப்படுவதை தந்தை பெரியார் கண்டிக்கிறார். இந்த வர்ணாசிரம முறையை கைவிடும்படி அவர் வாவேசு ஐயர்கிட்ட வலியுறுத்துறாரு. ஆனா வாவேசு ஐயர் என்ன பண்றாரு, அதெல்லாம் கைவிட முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்போ என்ன பண்றாரு பார்த்தோம்னா தந்தை பெரியார் வந்து தன்னுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவியை அவர் ராஜினாமா பண்றாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தந்தை பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ்ல இணைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்காரு. அவர் தலைவராக இருக்கும்போது சேரன்மாதேவி குருகுலத்தை விசிட் பண்ண போறாரு. சரிங்களா? பார்வையிட போகும்போது அங்கு வர்ணாசிரம முறை நடைபெறுவதை கண்டிக்கிறாரு. அதை கண்டித்து அதை கைவிடும்படி அவர் வலியுறுத்துறாரு. ஆனா வலியுறுத்தலை ஏற்க மறுக்கவே என்ன பண்றாரு, தன்னுடைய காங்கிரஸ் தலைவர் பதவியை மட்டும் அவர் ராஜினாமா பண்றாரு. காங்கிரஸ்ல இருந்து அவரு வெளியேறல. சரிங்களா? இந்த பாயிண்டை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, செகண்ட் ஒன் என்ன விஷயம், என்ன இந்த சுயமரியாதை இயக்க தோற்றுவிக்க அவருக்கு எது உந்துதலா இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காஞ்சிபுரத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட ஒரு மீட்டிங் மாநாடு நடைபெறுகிறதுங்க. இந்த இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இந்த ரெண்டுமே இங்கே வந்து சுயமரியாதை இயக்க தோன்ற காரணம்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த ரெண்டு விஷயமே பார்த்தோம்னாக்கா டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்ட கொஸ்டின் தான். சேரன்மாதேவி குருகுலம் எங்கே உள்ளதுன்னு கேட்டாங்க, அதோட செயலாளர் யாருன்னு கேட்டாங்க, வாவேசு ஐயர். சரிங்களா? அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காஞ்சிபுரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநாடு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மாநாட்டுக்கு தலைமை யார் பார்த்தோம்னாக்கா திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் தலைமையில தான் வந்து மாநாடு நடைபெறும். இங்கே தந்தை பெரியார் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோம்னாக்கா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஒரு ஆணையை வந்து தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். ஆனால் அந்த தீர்மானம் மாநாட்டில் நிறைவேறிக்காது. எனவே என்ன பண்ணியிருப்பார், காங்கிரஸ்ல இருந்தே வந்து தந்தை பெரியார் வந்து தன்னை நீக்கின்னு இருப்பார், வெளியேறி இருப்பார். ஓகேங்களா? காங்கிரஸோட தலைவர் பதவியை பெரியார் ராஜினாமா செய்ய காரணம் எதுனாக்கா சேரன்மாதேவி குருகுல பிரச்சனை. தந்தை பெரியார் காங்கிரஸில் இருந்து வெளியேற காரணமான நிகழ்வு எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து காஞ்சிபுரம் இந்திய தேசிய காங்கிரஸோட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவ அரசாணை தீர்மானத்தை கொண்டு வர தந்தை பெரியார் கொண்டு வருவார். அந்த தீர்மானம் தோல்வி அடையவே அவர் என்ன பண்ணுவார், இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து வெளியேறுவார். ஓகே, இந்த ரெண்டு பிரச்சனைகளும் வந்து சுயமரியாதை இயக்கம் தோன்ற ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்திலுமே தந்தை பெரியாருக்கு ஒரு டிராபேக் ஆயிருக்கும். ஓகே, இதை காரணமாக கொண்டு தான் பார்த்தோம்னாக்கா தந்தை பெரியார் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டாம் தேதி சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்திருப்பார். அன்றைய தினமே குடியரசு பத்திரிகை என்ற ஒரு பத்திரிகையை தொடங்கியிருப்பார். இந்த குடியரசு பத்திரிகை தான் பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்க கருத்துக்களை மக்களிடையே கொண்டு செல்வதில் முக்கிய ஒரு பங்காக விளங்கியது. பெரியார் நிறைய பத்திரிகைகள் நடத்தியிருப்பார், அது எல்லாமே நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனால் குடியரசு பத்திரிகை சுயமரியாதை இயக்கத்தோட டைரக்ட் பத்திரிகை எதுனாக்கா குடியரசு பத்திரிகை தான். இதுவும் பார்த்தோம்னாக்கா தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்தாங்க பார்த்தீங்களா, அன்றைய தினமே பார்த்தோம்னாக்கா குடியரசு பத்திரிகையும் தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டாம் தேதியே குடியரசு பத்திரிகை துவங்கப்பட்டிருக்கும்.
துவங்கியவர் யாருன்னு பார்த்தோம்னா தந்தை பெரியார் தான். இந்த குடியரசு பத்திரிகையோட ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாள் குடிய இந்த பத்திரிகையோட அச்சடிக்கக்கூடிய அச்சகத்துக்கு ஒரு பேர் உண்டு, உண்மை விளக்கு அச்சகம். சரிங்களா? குடியரசு பத்திரிகை அச்சடிக்கப்பட்ட அச்சகத்தின் பெயர் என்னம்னாக்கா உண்மை விளக்க அச்சகம். சரி, இந்த குடியரசு பத்திரிகையோட முதல் பிரதியை யார் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான், திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள். சரிங்களா? திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னாக்கா சுயமரியாதை இயக்கம் துவக்கம் என்ன மாதிரி துவங்குச்சு, அது துவங்க காரணங்கள் என்ன, குடியரசு பத்திரிகையோட பங்களிப்பை பற்றி நாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்க்கலாம்னாக்கா சுயமரியாதை அமைப்போட மாநாடுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஆல்ரெடி கேட்டுருக்காங்க. முதல் மாநாடு தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்டிருக்காங்க. சுயமரியாதை இயக்கம் பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கினாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையும் இந்த நான்கு ஆண்டுகள் பார்த்தோம்னாக்கா மெட்ராஸ் மாகாணத்தில் ஒரு வலிமையான அமைப்பாக திகழ்ந்தது எதுன்னு பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்கம் தான். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் முப்பது முப்பத்தி ஒன்று இந்த காலகட்டத்திலாம் பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய செல்வாக்கை படிப்படியாக இழக்க தொடங்கியிருக்கும். இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புள்ள கொஸ்டின் தான். சுயமரியாதை இயக்கம் வலுவாக செயல்பட்ட காலம் எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இல்லையா? சுயமரியாதை இயக்கத்தின் செல்வாக்கு குறைய துவங்கிய காலம் எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் அதற்கு பின்னர் காலகட்டங்களில் வந்து சுயமரியாதை இயக்கத்தோட செல்வாக்கு குறைய தொடங்குது. சரி, சுயமரியாதை இயக்கத்தோட மாநாடுகள் இதை பார்த்தோம்னு வச்சுங்களேன். முதல் மாநாடு எங்கன்னு பார்த்தோம்னாக்கா எங்கே நடைபெறும்? செங்கல்பட்டில் தான் நடைபெறும். அப்போதைய காஞ்சிபுரம் மாவட்டமாக இருந்தது, இப்போ செங்கல்பட்டு தனி மாவட்டமாகவே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறும். தலைவர் பார்த்தோம்னாக்கா சவுந்தரபாண்டியன் தலைமையிலே நடைபெறும். இந்த மாநாடு தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சுயமரியாதை இயக்கத்தில் நிறைய தீர்மானங்கள் வந்து அந்த அமைப்போட நோக்கங்கள் எல்லாமே பிரதிபலித்தது எங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாடு தான். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முக்கியமான தீர்மானங்கள் வந்து இந்த அவையில் இந்த மாநாட்டில் நிறைவேற்றிருப்பாங்க. சரிங்களா? செங்கல்பட்டு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாக்கா முப்பத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றிருப்பாங்க. ஓகே, இதுதான் பார்த்தோம்னாக்கா இந்த முதல் மாநாட்டோட சிறப்பம்சங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டில் நடைபெறுகிறது. தலைமை பார்த்தோம்னாக்கா தல தலைமையை வந்து தந்தை பெரியாரோட முன்னிலையில் தான் நடைபெறும். தலைவராக வந்து சவுந்தரபாண்டியன் தலைவராக செயல்படுகிறார் இந்த முதல் முதலாவது சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு. இங்கே என்ன சிறப்பம்சம், இந்த மாநாட்டோட சிறப்பம்சம்னு பார்த்தோம்னாக்கா முப்பத்தி நான்கு முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்க. ஓகே, செகண்ட் ஒன் பார்த்தோம்னா இரண்டாவது மாநாடு, அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈரோடு சுயமரியாதை மாநாடு. தலைவர் பார்த்தோம்னாக்கா எம்ஆர் ஜெயக்கர். சரிங்களா? எம்ஆர் ஜெயக்கர் தலைமையில் நடைபெறும். இந்த மாநாட்டோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது மக்கள் என்ன பண்ணக்கூடாது, தங்களோட சாதி பெயரை குறிப்பிட வேண்டாம்னு இந்த மாநாட்டில் தான் வேண்டுகோள் விடுத்திருப்பாங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய சாதி பெயர்களை துறக்க வேண்டும், தங்களுக்கு பெயர்களுக்கு பின்னால் உள்ள சாதி பெயரை நீக்க வேண்டும் என தீர்மானம் இயற்றப்பட்ட சுயமரியாதை மாநாடு எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈரோட்டில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாடு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஒரு சுயமரியாதை மாநாடு நடைபெற்றிருக்கும். இந்த மாநாட்டோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, முதல் முறையாக சுயமரியாதை இயக்கம் இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போ நிறைய என்ன ஆயிடுச்சு, இந்தி திணிப்பு தொடர்பான பல தகவல்கள் பரவுறதுனால நியூஸே அதுதான், கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸே அதுதான். அதனால் பார்த்தோம்னாக்கா இந்த இந்திய எதிர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட சுயமரியாதை மாநாடுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதை நம்ம ஒரு பாயிண்டாக நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். இம்பார்ட்டண்டாகவே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் யார் பிறந்தாங்க? முன்னாள் முதல்வர் கலைஞர் பிறந்த ஊர். அதனால் வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நன்னிலம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெறுகிறது. இங்கு தான் முதல் முறையாக இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை சுயமரியாதை இயக்கம் கொண்டு வர்றாங்க. சரிங்களா? இந்த இரண்டாவது மாநாடு ஈரோட்டில் நடைபெற்றது பார்த்தீங்களாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஜெயக்கர் தலைமையில். இதுக்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது. முதல் சிறப்பம்சம் என்னன்னு சொல்லேனாக்கா, மக்கள் தொகை கணக்கெடுப்புல மக்கள் தொகை கணக்கெடுப்புகளில் சாதி பெயர்களை குறிப்பிட வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாநாட்டோட முடிவில் எண்டில் பார்த்தோம்னாக்கா வெறும் பெண்கள் மட்டுமே பங்கேற்ற பெண்கள் மாநாட்டையும் தந்தை பெரியார் நடத்தி காட்டியிருப்பார். எப்போனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டில். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஏரியாஸ் இது. அதனால் மாநாடுகள்ன்றதுல ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது தலைவர் யார், சவுந்தர பாண்டியன், செங்கல்பட்டு, இந்த ரெண்டு இடம் வந்து நிறைய முறை கேட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள இடங்கள் பார்த்தோம்னாக்கா இதை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சுயமரியாதை மாநாடு, சாதி பெயர்களை நீக்க முக்கியத்துவம். ஏன் இதை நான் திருப்ப திருப்ப சொல்கிறேன்னாக்கா அந்த இடம் வந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நன்னில மாநாட்டில் வந்து இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஓகே, அதுக்கப்புறம் மூணாவது மாநாடாக பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து விருதுநகரில் சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெறுகிறது. இங்கே வந்து ஆர் கே சண்முகம்ன்றவர் வந்து தலைவராக செயல்பட்டு இருப்பார். ஓகே, இதுதாங்க சுயமரியாதை இயக்க மாநாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது செங்கல்பட்டு மாநாடு, தலைவர் சவுந்தரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈரோடு மாநாடு, தலைவர் எம் ஆர் ஜெயாகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே நன்னிலம், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம்ன்ற இடத்துல சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெற்றிருக்கும். இங்கு பார்த்தோம்னாக்கா முதல் முறையாக இந்திய எதிர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மூன்றாவது மாநாடு விருதுநகரில் நடைபெற்றிருக்கும். இதோட தலைவர் வந்து ஆர் கே சண்முகம் என்பவர் ஆர் இதோட தலைவராக இருந்திருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்கத்தோட திருமணங்கள் வந்து சுயமரியாதை திருமணங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டன. இந்த சுயமரியாதை திருமணங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இங்கே பிராமண புரோகிதர் இருக்க மாட்டார், தாலி கட்டக்கூடிய நிகழ்வு இருக்காது, சமஸ்கிருத மந்திரங்கள் ஓதுதல், இது எல்லாமே தவிர்த்து மிக எளிமையான முறையில் நடைபெறக்கூடிய ஒரு திருமணம் தான் வந்து சுயமரியாதை திருமணங்கள் என அழைக்கப்பட்டது. இந்த சுயமரியாதை திருமணங்களை அறிமுகப்படுத்தியது யாருன்னு பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த தந்தை பெரியார் தான் வந்து சுயமரியாதை திருமணங்களை அறிமுகப்படுத்தியிருப்பார். நாடு முழுவதும் அனைவரும் சுயமரியாதை திருமணங்களை மேற்கொள்ள வேண்டும் என இவர் வலியுறுத்தி இருப்பார். ஓகேங்களா? சுயமரியாதை திருமணம்னா என்னன்னாக்கா பிராமண புரோகிதர்கள் இருக்க மாட்டாங்க, தாலி கட்டக்கூடியது அந்த நிகழ்வு இருக்காது, பல சமய சடங்குகள் எதுவுமே இருக்காது, மிக எளிமையாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சுயமரியாதை திருமணங்கள். சரி, இந்த சுயமரியாதை திருமணங்கள் பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறிமுகப்படுத்திடுவாங்க. தந்தை பெரிய தந்தை பெரியார் அப்பயே அறிமுகப்படுத்திடுவாங்க. யார் வருவா? அறிஞர் அண்ணா ஆட்சி அமைப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்று ஆட்சி அமை ஆட்சிக்கு வந்ததும் தமிழக முதல்வராக அவர் தான் பொறுப்பேற்பார். அவர் என்ன பண்ணுவார்னாக்கா தமிழ்நாடு இந்திய இந்து திருமண சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வார். பிரிவு ஏழு ஏன்ற ஒரு ஆப்ஷன் அவர் கொண்டு வந்திருப்பார். சரிங்களா? பிரிவு ஏழு ஏழு திருத்தம் மேற்கொண்டு சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கியவர் யாருனாக்கா அறிஞர் அண்ணாதுரை தான். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான், கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உள்ள ஏரியா. சுயமரியாதை திருமணங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. திருத்தம் மேற்கொண்டவர், இந்த சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் அளித்தவர் யாருனாக்கா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? எப்போ இதுக்கு சட்ட அந்தஸ்து கிடைக்குதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பிரிவு ஏழு ஏழை வந்து இதுக்கு சட்ட அந்தஸ்து கொடுக்குறாங்க. சரி, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா தந்தை பெரியாரால் நடத்தப்பட்ட பத்திரிகைகள். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க, மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்டிருக்காங்க. இந்த பத்திரிகைகளும் இயரும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்களேன். இப்போது தந்தை பெரியார் வந்து என்ன பண்ணுறாரு? விடுதலைக்கு குறி வைக்கிறாருன்னு வச்சுங்க. குறி வைக்கிறாரு, புரட்சியை ஏற்படுத்தி மக்களுக்கு பகுத்தறிவை உண்டாக்கி விடுதலையை பெற செய்கிறாரு அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஒரு கீவேர்டு மாதிரி. பெரியார் என்ன பண்ணுறாரு? குறி வைக்கிறாரு. குறி என்றது என்னது? குடியரசு பத்திரிகை, ரிவோல்ட், பகு புரட்சி ஏற்படுத்தி, புரட்சி ஏற்படுத்தும் போது மக்களுக்கு பகுத்தறிவு கிடைக்கிறது. பகுத்தறிவு அடைந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க? விடுதலை அடைந்துட்டாங்க. விடுதலைன்றது நம்மளுக்கு கடைசியில் தான் கிடைக்கிறது. நீங்கள் ஒரு கீ பாயிண்ட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகே, குடியரசு பத்திரிகை துவங்கப்பட்ட ஆண்டு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ரிவோல்ட் அப்படின்ற பத்திரிகை. தந்தை பெரியாரோட ரிவோல்ட் என்ற பத்திரிகை பார்த்தோன்னா ஒரு ஆங்கில பத்திரிகை. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக ஒரு கேட்ட கொஸ்டின் தான். தந்தை பெரியாரின் ஆங்கில பத்திரிகை எதுன்னு கேட்டாங்க. ரிவோல்ட் என்பது கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் ஆங்கில பத்திரிகைன்னு பல முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தந்தை பெரியாரோட ஆங்கில பத்திரிகை எதுனாக்கா ரிவோல்ட். இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு.
தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா புரட்சின்ற பத்திரிகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. ஃபோர்த் ஒன் வந்து பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஃபிஃப்த் ஒன் வந்து விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இதுதான் வந்து சுயமரியாதை இயக்கம் தொடர்பான ஒரு அவுட் ஒரு முக்கியமான விஷயங்கள். சாதனைகள்ன்ற பாயிண்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் நோட்டாக மேக் பண்ணிங்க, சரிங்களா? சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் வரும். அதை நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகே, இது அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாங்களா? சரி, சாதனைகள் சொல்லிடலாம். சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மெயினாக பிராமணர்களோட ஆதிக்கம் குறையுது. பிராமணர்களோட ஆதிக்கம் குறைந்து பிராமணர் அல்லாதவர்களுக்கான முன்னுரிமையை அதிகரிக்க அதிகரித்த ஒரு மக்கள் விழிப்புணர்வு இயக்கமாக யார் இருக்கிறா? சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய சாதனை புரியுது, சரிங்களா? பிராமணரின் ஆதிக்கம் குறைந்து பிராமணர் அல்லாதவர்களுக்கான முன்னுரிமையை இது அதிகரித்தது. இதான் வந்து முதல் சாதனை. சாதனைகள்னு போட்டுங்க, கீழே ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை அதை நோட் பண்ணிக்கோங்க. பிராமணர் ஆதிக்கம் குறைந்து பிராமணர் அல்லாதவர்களுக்கான முக்கியத்துவத்தை இது அதிகரித்தது. ஓகே, செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, சமூக மூட நம்பிக்கைகள் குறித்த சமூகத்தில் காணப்பட்ட விதவைகள் மறுமணம் செய்யக்கூடாது, பெண் பெண் சிசு கொலை, இது போல நிறைய சமூக மூட நம்பிக்கைகள்லாம் யார் தகர்த்தெறிகிறா? தந்தை பெரியார் வந்து தன்னுடைய சுயமரியாதை இயக்கத்தோட விழிப்புணர்வு கருத்தின் மூலமாக அவர் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் தகர்த்தெறிகிறார், சரிங்களா? செகண்ட் பாயிண்ட் என்னன்னாக்கா, சமூக மூட நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தியது. ஓகே, தேர்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மனு தர்ம சட்டங்களை தந்தை பெரியார் கடுமையாக எதிர்த்தார். சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக மனு தர்ம சட்டங்களை இவர் கடுமையாக எதிர்த்தார். ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, வர்ணாசிரம கொள்கைகளையும் எல்லாமே என்ன பண்ணாங்க, வர்ணாசிரம கருத்துக்கள் எல்லாமே களையப்பட்டன. எடுத்துக்காட்டு இந்த சேரமாதேவியில பின்பற்றக்கூடிய அந்த வர்ணாசிரம முறையெல்லாம் என்ன பண்றாரு, சுயமரியாதை இயக்கத்தை தொடக்கத்திலிருந்து தந்தை பெரியார் வந்து மக்களிடையே கொண்டு சென்று அவ்வாறு செய்யக்கூடாது, அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி அவர் மக்களிடையே விழிப்புணர்வை உண்டாக்குறாரு. அப்ப என்னன்னாக்கா வர்ணாசிரம முறைகள் எல்லாம் களையப்பட்டன. ஓகே, ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னாக்கா, பதினான்கு அம்ச சோசலிச அறிக்கையை தந்தை பெரியார் வெளியிட்டார். பல்வேறு சோவியத் யூனியன் ரஷ்ய நாடுகளுக்கு, சோவியத் யூனியன் அப்போ சோவியத் யூனியன் தான் பல்வேறு நாடுகளுக்கு அவர் மேற்கொண்டு ஐரோப்பாவிலும் சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருப்பார். போயிட்டு வந்து என்னன்னு பண்ணாங்க, பதினான்கு அம்சங்கள், அந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினாலு அம்ச சோசலிச சமதர்ம அறிக்கையை அவர் வெளியிடுவார். சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னாக்கா, மக்கள் அனைவரிடம் கல்வி எளிமையாக சென்றடையணும் அப்படின்றதுக்காக எளிமையாக கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை இவர் அறிமுகப்படுத்தியிருப்பார், சரிங்களா? எழுத்து சீர்திருத்தம் எல்லாமே தந்தை பெரியார் மேற்கொண்டிருப்பார். இந்த நை, ஞா அது போல வார்த்தைகள் எல்லாமே என்ன பண்ணியிருப்பார், அந்த எழுத்து வரி வடிவத்தை மிக எளிமையாக அவர் சீர்திருத்திருப்பார். இதற்கான காரணம் என்னன்னாக்கா, எழுதக்கூடிய வரி வடிவம் எளிமையாக இருக்கும்போது அது நிறைய மக்களை சென்றடையும். மக்கள் வந்து தன்னோட மொழியை படிப்பதற்கு மிக மிக எளிமையாக இருக்க வேண்டும்னு தந்தை பெரியார் காரணம் கூறியிருப்பார். தந்தை பெரியாரோட எழுத்து சீர்திருத்தத்தை எல்லாமே அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்ததை என்ன பண்ணியிருப்பார்னாக்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார். அதையும் நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? எளிமையாக கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்ற சுயமரியாதை இயக்கத்தோட பங்களிப்பும் மிக முக்கியமாக அமைகிறது. இதுதான் வந்து சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகள். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிராமணரின் ஆதிக்கத்தை குறைத்து பிராமணர் அல்லாதோருக்கான முன்னுரிமையை இந்த சுயமரியாதை இயக்கம் அதிகரித்தது. செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா சமூக மூட நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே உண்டாக்கியது. சமூக மூட நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே உண்டாக்கிறது. மூன்றாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மனு தர்ம சட்டங்களை இந்த சுயமரியாதை இயக்கம் கடுமையாக எதிர்த்தது. ஃபோர்த் ஒன் வந்து வர்ணாசிரம முறைகள் களையப்பட்டன. ஃபிஃப்த் ஒன் வந்து எளிமையாக கல்வி கற்க அனைவரும் ரோமானிய எழுத்து வடிவங்களை பின்பற்றும்படி தந்தை பெரியார் வலியுறுத்தினார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினான்கு அம்ச சோசலிச அறிக்கையை தந்தை பெரியார் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றுவதில் சுயமரியாதை இயக்கம் முக்கிய பங்காற்றியது. இவ்வளோ தாங்க சுயமரியாதை இயக்கம்ட்டு. சரிங்களா? லாஸ்ட்டாக கிளாஸ் உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லிடுறேன் பாருங்க. சுயமரியாதை இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டாம் தேதி தந்தை பெரியாரால் தோற்றுவிக்கப்படுகிறது. தோற்றுவிக்க காரணங்களாக என்னன்னு பார்த்தோம்னாக்கா சேரன்மாதேவி குருகுல பிரச்சனையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவ அரசாணை அரசாணை கிடையாது வகுப்புவாத பிரதிநிதித்துவ தீர்மானம் தோல்வி அடையவும் ஒரு காரணமாக இருக்குது. இந்த இந்த ரெண்டு விஷயங்களும் நடைபெறதுனால என்ன பண்றாரு தந்தை பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறாரு. இந்த சுயமரியாதை இயக்கம் இயக்கத்தோட முக்கியமான ஒரு பிரச்சார பீரங்கியா இருப்பது யாருன்னு பார்த்தோம்னா இந்த குடியரசு பத்திரிகை தான். இந்த பத்திரிகை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்குறது, தந்தை பெரியாரால் தோற்றுவிக்கப்படுகிறது. இந்த குடியரசு பத்திரிகை தோற்றுவிக்கப்பட்ட அந்த அச்சகம், அந்த பத்திரிகை அச்சடிக்கக்கூடிய அச்சகத்தின் பெயர் வந்து உண்மை விளக்க அச்சகம். சரிங்களா? இந்த குடியரசு பத்திரிகையோட முதல் இதழை வெளியிட்டவர் யாருனாக்கா திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள். ஓகே, சுயமரியாதை இயக்கத்தோட மாநாடுகள் பார்த்தோம். முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டுல சவுந்தரபாண்டியன் தலைமையில நடைபெறும். இங்கே முப்பத்தி நான்கு முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னாக்கா சுயமரியாதை இயக்கத்தோட செல்வாக்கு படிப்படியாக குறைய துவங்கியிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈரோடு சுயமரியாதை இயக்க மாநாடு, தலைவர் வந்து எம் ஆர் ஜெயாக்கர். இங்கே என்னன்னு பார்த்தோம்னா சாதி பெயர்கள் பயன்படுத்துவதை தடைக்கு விதிக்க சொல்லி வேண்டுகோள் விடு விடுத்திருப்பாங்க. பெண்கள் பங்கேற்ற சுயமரியாதை இயக்க மாநாடை தந்தை பெரியார் வந்து இந்த மாநாட்டிலே நடத்தியிருப்பார். அதே போல் அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டில் பார்த்தோம்னாக்கா இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று விருதுநகர் மாநாடு, தலைவர் ஆர் கே சண்முகம்.
ஓகே, சுயமரியாதை திருமணங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இதற்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அறிஞர் அண்ணாவால் வழங்கப்பட்டிருக்கும். இந்திய இந்து திருமண சட்டம் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட இந்து திருமண சட்டத்தில் பிரிவு ஏழு ஏவை வந்து இவங்க திருத்தியிருப்பாங்க. ஓகே, பெரியார் நடத்திய பத்திரிகையில் என்னன்னு பார்த்தோம்னாக்கா குடியரசு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரிவோல்ட் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு முப்பத்தி நாலு, விடுதலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. தந்தை பெரியார் வந்து குறி வைக்கிறாரு புரட்சிக்காக. அது புரட்சியின் மூலம் என்ன பண்ணிடுறாரு, பகுத்தறிவை உண்டாக்கி விடுதலை ஏற்படுத்திட்டாருன்னு நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகள் பற்றியும் நாம பார்த்துட்டோம், ஒரு ஆறு பாயிண்ட் பார்த்தோம். இவ்வளோ தாங்க சுயமரியாதை இயக்கம். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சுயமரியாதை இயக்கம்ன்றது ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகிருக்கும், லெவல்த்து பாலிட்டியில் இருக்கும் அண்டு டென்த்து சோஷியல் சயின்ஸ் புக்கில் இருக்கும். சரிங்களா? சமூக மாற்றங்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்லையும் இந்த சுயமரியாதை இயக்கம் இருக்கும். இது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய புக்ஸ்லையும் அதர் சோர்ஸ்லேருந்தும் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருப்போம். பர்ஃபெக்டாக என்ன ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு சுயமரியாதை இயக்கம்ன்றது இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும்பொழுது ஃபுல்லாக கவர் ஆகிட்டு இருக்கும். இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் வரைக்கும் உங்களுக்கு டைரெக்டாக தாராளமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தோன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.